வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திருமிகு சத்யராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வளவன்.
மோடியினுடைய சக்சஸராக பார்க்கப்பட்டவர் யோகி ஆதித்யநாத் அவர்கள். அவர் இப்போ யூபியில் தேர்தலில் பாதிக்கு பாதி இழந்தாங்கிறத தாண்டி அடுத்து இடைத்தேர்தல் இருக்கு, துணை முதலமைச்சரையே மோடி கொம்பு சீவி இருக்கிறாருங்கிறதெல்லாம் இருக்கு. இப்போ அவருடைய நிலைமை என்ன ஆகும்? இப்போ ஆர்எஸ்எஸ் அவரை பேக் பண்ணுமா பண்ணாதா? ஏன்னா இப்போ ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்தாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அடுத்த தேர்தலுக்கு முகமாக யாரை காட்டுவார்கள்ங்கிறத ஆர்எஸ்எஸ் மேக் பண்ணும்ல.
இல்லை, நீங்கள் கேட்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி.
அப்போ யோகி என்ன அவர்?
யோகி தான் இந்த இந்த ஃபைட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் தள்ளப்பட்டிருக்க ஒரு நபராக இருக்கார். நீ அடி நீ அடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. பட் ஆனால் யோகிக்கு குறைஞ்சபட்ச காம்ப்ரமைஸுக்கு போவாங்க. இப்போ நீங்கள் வந்து இல்லை இல்லை நம்ம பேசி முடி முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் யூபியினுடைய சிஎம்மாவே இன்னொரு வருஷம் இருந்து இன்னொரு இன்னொரு டேர்ம் இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு கன்வின்ஸுக்கு போவாங்க. இதில் அவங்க ஏன் அமித்ஷாவை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா, அமித்ஷா தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத விதியாக உள்ள ஒரு பெரிய உரையாடல் நடக்குது. இப்போ இந்த இடத்துல அமித்ஷா வந்து கொலாட்ரல் டேமேஜ் எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காக அதை விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தான் இங்கே நடக்குது. இல்லை மோடிக்கு பிறகு நீங்கன்னு சொல்ல வேணாம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்களாவே இருந்துக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் கட்சியினுடைய தலைமை எங்களுடைய ஆளாக இருக்கணும், ஸோ இது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ அமித்ஷா சைட்லேருந்து என்ன யோசிப்பாங்க, இந்த தேர்தலில் நாளில் நம்ம தோத்துட்டோம்னா அல்டிமேட்டாகவே நம்ம வெளியே போக வேண்டியது வரும், பெரிய கொலாட்ரல் டேமேஜ்
நிதிஷ், நாயுடு எல்லாம் எந்த லெவலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது, ராகுல் அப்பப்போ ஏதோ ஒரு பேப்பர் தூக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்துருவாரு. இந்தியா அலையன்ஸ் எல்லாரும் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பதில் சொல்ல முடியல. மோடியே எந்திரிச்சு நின்று பேச வேண்டிய நிலைமை வந்துருச்சு இப்பெல்லாம்.
குறுக்க குறுக்க சபாநாயகத்தை கேட்டுட்டு நாம்
பேசணும், தண்ணிகள் வேற குடிக்கணும். ஸோ இப்போ பல பிரச்சனைகள் அவருக்கு வந்துருச்சதுனால இது மொத்தமாக கொலாட்ரலாக டேமேஜ் ஆகி இந்த இஷ்யூ போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக இது அமித்ஷாவை ஆர்எஸ்எஸ் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய இடமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்திருக்கு. இவர் வந்து அஞ்சு வருஷம் இருந்து ஃபுல் டேர்ம் முடிச்சுக்கிட்டோம், அத்தோட உங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பை முடிச்சுக்குங்க அப்படிங்கிற கொலாட்ரல் டேமேஜ்லேருந்து தவிர்க்கிறதுக்காக இவங்களை ஏதோ ஒரு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது இதில். இதில் யோகி வழக்கம் போல் அவங்க நடுத்தரில் விட்டுருவாங்க. ஏன் அதை நடுத்தரில் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றா, இது மாதிரி ஆர்எஸ்எஸ் பல பேர்த்த பல இடத்துல பயன்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு வந்து க கன்கரண்ட்ல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு தளபதியை சூஸ் பண்ணி அவங்கள பலி கொடுக்கறது அப்படிங்கிறது காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இதே மாதிரி தான் மோடி அவங்க பலி கொடுத்துருப்பாங்க. ஆனால் மோடி வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்மார்ட்டாக அப்ளை பண்ணிட்டார். ஆர்எஸ்எஸ் கழட்டி விட்டுட்டு நான் பார்த்துக்கிறேன், எனக்கான டீம் முழுக்க பியூரோக்ராட்ஸு, அஜித் தோவல் மாதிரியான ஆட்களை வச்சு திங்க் டேங்கை கிரியேட் பண்ணுறது, கட்சிக்குள்ள நட்டா மாதிரியான ஆட்களை வச்சு அவங்க ஒரு டீம் கிரியேட் பண்ணுறது,
ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசேஷனுக்கு பேரலாக இவங்க எல்லா விதத்துலையும் செஞ்சாங்கிறது தான்.
பேரலா எல்லா விதத்துலையும் பேரலா இவங்க ஒரு பியூரோக்ரஸி டீம் வச்சு இவங்க பண்ணாங்க. அதுக்கு எந்தெந்த கவர்னர் போட்டிருக்காங்க, நார்த் ஈஸ்ட்ல யார் யாரெல்லாம் இறக்கி விட்டுருக்காங்க, மற்ற கட்சியிலேருந்து கொண்டு வந்த அந்த நூறு பேருக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா தலைவர்கள், அவங்களுடைய விசுவாசம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இந்த விசுவாசம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இருக்காது, அவங்க விசுவாசம் எல்லாமே மோடிக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ இவங்க கிரியேட் பண்ண அந்த பேரல் செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேரல் செட்டப்பு நொறுங்கும்.
எப்போ அப்படின்னா இதில் அவங்க குறைஞ்சபட்ச உடன்படிக்கைக்கு வந்து பாஜக தலைவராக ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், கோர் ஆர்எஸ்எஸ்காரர் வரும்போது, அதாவது மோடி அமித்ஷா இந்த டீமை தாண்டி வரக்கூடிய எல்லாருமே ஆர்எஸ்எஸ் தான். அவங்க வரும்போது வெளிக்கட்சியிலிருந்து வந்தவங்க இவங்க எல்லாமே வாஷ் அவுட் ஆகும். நீங்கள் அப்போ வந்து உண்மையிலேயே பாஜகக்குள்ள ஒரு பெரிய கிரைசிஸ் வரும். ஒரு பெரிய கூட்டம் வெளிக்கட்சியிலேருந்து உள்ளே வந்திருக்கு, அந்த தலைவர்களை மையமாச்சு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஸ்தம்பிச்சு போய் நிற்பாங்க. இது ஒரு பக்கம் ப்ராக்டிக்கலாகவே நடக்க போகுது. அதனால் வந்து பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இறங்கு முகம்தான். இது வந்து இவங்க வந்து நூறு ஆண்டுகளை கொண்டாடிட்டாங்க, இது வந்து சிறப்பு. இந்தியா முழுக்க அவங்க பெரிய அலப்பறை பண்ண போகிறாங்க. இந்தியா முழுக்க அவங்க எல்லா மாநிலத்திலையும் மாவட்டங்கள்லையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய க கிளைகளை பயன்படுத்தி மிகப்பெரிய ரோட் ரேலி இருக்குது பார்த்தீங்களா, மார்ச் ஒரே நாளில் நடத்துவாங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒரே நாளில் எல்லா ஸ்டேட்லேயும் பர்மிஷனை வாங்கி சென்ட்ரல் லெவலில் ஒரு பர்மிஷனை போட்டு இவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. இதில் முக்கியமான ஆட்கள் எல்லாருமே கலந்துக்குவாங்க. ஏன் திருப்பி மோடியாக ஒரு டவுசர் எடுத்து திருப்பி மாட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. யாரு கண்டா அமித்ஷா
இப்போ முழுக்கால் சட்டை ஆக்கிட்டாங்க, பேண்ட் ஆக்கிட்டாங்க.
ஆமாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு ஃபுல் கால் ஆக்கிட்டேன். இப்போ எல்லாருமே வந்து ரோட்டில் நின்று விசுவாசத்தை காமிக்க வேண்டிய இடத்துக்கு அவங்க நகர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்து இந்த பேச்சுவார்த்தை, இந்த பேச்சுவார்த்தையினுடைய ரிசல்ட் எல்லாமே ஒரு பாசிட்டிவாக அவங்களுக்கு முடிஞ்சாலும், யார் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை முடிஞ்சாலும் மக்களுக்கு மக்கள் சார்ந்து கொடுக்கக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு நெகட்டிவாக தான் போய் முடியும். ஏன்னா தேர்தல் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் இந்தியா கூட்டணியோ ராகுலையோ அவங்க அவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ரெண்டாவது, கடந்த காலங்கள் மோடி அமித்ஷா ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய டேமேஜை சரி செய்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க பார்க்கும்போது, அவங்க ஏதாவது பேட்ச் ஒர்க் பண்ணும்போது அது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா இவங்க பண்ணியிருக்கிறது டேமேஜ் கிடையாது, இவங்க பேஸில் நிறைய சிக்கலை ஏற்படுத்திட்டாங்க. நீங்கள் சின்ன சின்ன டேமேஜ்னால் பேட்ச் ஒர்க் பண்ணி அதை மேட்ச் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிடலாம். பட் ஆனால் இவங்க கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய புது டீம்களை இவங்க என்ன பண்ணுவாங்க? இது குறித்து முக்கியமான சில பத்திரிகையாளர்கள் ஒயரில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய மிடில் லெவல், அதாவது கேரட்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய கேரட்ஸ் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இந்த கேரட்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த மிடில் லெவல் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த Hindutva core R S S team wash out ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. இந்த டீமே இல்லை இப்போ அப்படிங்கிறாங்க. இந்த டீம் வந்து கலைஞ்சிருச்சு. பாஜகவுக்கும் அவங்களுக்குமான உறவுல இந்த டீம் ஒன்று ஆர்எஸ்எஸ் பக்கம் போயிருச்சு, இல்லைன்னா விலகிருச்சு. இது மாதிரி ஒரு ஒரு தளர்வு ஏற்பட்டுருச்சு இந்த டீமுக்குள்ள அப்படிங்கிறாங்க. ஒன்று கோரா பிஜேபின்னு போயிட்டாங்க, மோடின்னு போயிட்டாங்க.
ஆர்எஸ்எஸ்ஸே கிட்டத்தட்ட ரெண்டா பிரிச்சுட்டாங்க.
ஆமாம், ஆர்எஸ்எஸ் ஆமாம் ஆமாம் அதே இருக்குற ஆக்கப்பட்டிருக்கு.
மோடி ஆதரவு மோடி எதிர்ப்புங்கிற ரேஞ்சுக்கு அதுவே இரு ஊராக்கப்பட்டிருக்கிறது.
அந்த மிடில் லெவலெல்லாம் அவங்க காணாம பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் அதனால தான் பார்த்தீங்கன்னா மோடி என்ன பண்ணாலும் கிரவுண்டில் கொண்டு சேர்க்கறதுக்கோ இல்லை கிரவுண்டில் என்ன நடந்தாலும் மோடிக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இடையில கூடிய ஃபேக்டர் ரொம்ப குறைவாக இருக்குது. அவர் என்ன நினைச்சிட்டாரா, நான் பெரிய பிம்பம், எனக்கு மீடியா பலம் இருக்குது, என்னை கொண்டு போய் சேர்க்க, நான் யார்கிட்ட கொண்டு சேர்க்கணும், ஓட்டு போடுறோன்னு கொண்டு சேர்க்கணும், அவன் நேரடியாக எனக்கு ஓட்டு போட போகிறான், நான் ஓட்டை வாங்கிக்க போகிறேன், அவனுக்கு நான் சில விஷயத்தை செய்ய போகிறேன், நடுவில் நீங்களாம் யாரு அப்படிங்கிற கேரக்டர் தான் அவர்கிட்ட இருந்துச்சு.
நடுவில் நீ
ஆனால் அது ஒரு ஒரு நிறுவனம் லாங் ரன்னுக்கு அது செட் ஆகாது. ஸோ அப்போ இவங்க வச்சுருந்த அந்த லாபி குரூப்பு, இவங்க வச்சுருந்த குரூப் எப்போ வேணால்
அப்படி இருந்திருந்தா அவங்க நூற்றாண்டை தொட்டு இருக்க மாட்டாங்க.
மாட்டாங்க. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறிக்கக்கூடிய கேரக்டர் கொண்ட அதிகார வர்க்கத்தை நீங்கள் வந்து நம்பிக்கை சக்தியாக பயன்படுத்துறது ஆபத்து. ஒரு ஃபாசிசம் தலைமைக்கு வரும்போது மொத்த நிர்வாகம் ஃபாசிசமாக மாறும் அதுக்கேற்ற மாதிரி.
ஆனால் ஃபாசிஸ்டுக்கு எதிராக சிவில் சமூகம் ஒரு திரு திரட்சியை காமிக்கும் போது அப்படியே பியூரோக்ரஸி அந்த குழுக்கு எதிராக மாறும், அது
உதிர்ந்துரும், அப்படியே உதிர்ந்துட்டு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னுட்டு காட்டி கொடுக்கக்கூடிய இடத்துக்கும் போவாங்க.
அது அப்படியே நகர்ந்துடும். ஸோ இப்போ இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து இவங்க எந்த அளவுக்கு இதை வந்து யூகிச்சாங்க, எந்த அளவுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான ஒரு கேரக்டர், அவங்க வந்து எதையுமே சீக்கிரம் உடனே இமீடியட்டாக செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதியை தொண்ணூறுகளில் இடிக்கணும் அப்படிங்கிறத வந்து பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையா இருக்கும். ஆனால் எப்போ இடிக்க போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதுக்கான அந்த இந்துத்துவாவினுடைய மனநிலை திரண்டு வரணும். மக்கள் மனநிலையில் ஒரு சீசனிங் பண்ணி, இல்லை இப்போ உடைச்சா இது சரியாக இருக்கும், இப்போ உடைச்சு தான் ஆகணும், இது தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க. ராமர் சிலையை வச்சு அதில் கோர்ட்டில் போய் ஃபைட் பண்ணி அப்புறம் வழிபடுறதுக்கான உரிமையை வாங்கி, வழிபடுறதுக்கு உரிமை கொடுக்கலன்னா அவங்க ஆன்டி ஹிந்துவாக மாற்றி அவங்கள வந்து மிக மோசமாக வசைபாடி அவங்கள ஒரு நிர்பந்தத்துக்கு கொண்டு வந்து ராஜீவ்காந்தியை சில தீர்ப்புகளை, முக்கியமான தீர்ப்புகளை கொடுக்குற அளவுக்கு அவர் சில ஆர்டர் போகிற அளவுக்கு நகர்த்தி அதுக்கப்புறம் மக்களை உள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறம் இடிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மசூதியை இடிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கூடிய காலம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இது அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் தான். ஸோ அப்போது சீசனிங் பண்ணி பொறுமையாக தான் அவங்க ஒரு வேலையை செய்வாங்க. நீங்கள் வந்து காங்கிரஸே பார்த்தீங்க அப்படின்னா நேருவுக்கு பிறகு நேரு கொண்டு வந்த சட்டங்கள்லேயே முந்நூற்றி எழுபதுலேயே பல சிக்கல்கள் இருக்குது. கா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக அங்கே ஜனநாயகத்தன்மையை காங்கிரஸே இல்லாமல் பண்ணியிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரங்க இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அங்கே தேர்தல் மேலே அவநம்பிக்கை கொண்டு வந்து மிலிட்டன்ட் உருவாக்கி ஒரு காஷ்மீர் இஷ்யூவை இந்து முஸ்லீம் இஷ்யூவாக மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் முப்பது நாற்பது ஆண்டுகள் காஷ்மீரில் வேலை பார்த்துருக்கு. ஸோ அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சிஏவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவங்க ஒரு லாங் டைமை எடுத்துக்கிட்டு இந்த பீரியடை முடிச்சுட்டு இன்னொரு பத்து வருஷம் வெயிட் பண்ணி திருப்பி அவங்க செய்வாங்க. அவங்க நின்று நிதானமாக ரொம்ப கவனமாக ஊசி குத்துற மாதிரி விதைக்கக்கூடியவங்க. எதையா இந்துத்துவத்தை ஆர்எஸ்எஸ் இவ்வளோ அவசரப்பட்டு இவ்வளோ ஜாம்புவானா ஒரு பாப்புலாரிட்டி பண்ணக்கூடிய நபரை அவங்க நிர்வாக அவங்க நிர்வாகம் வரும்போது ஏற்றுக்காது. அது அவங்களுடைய ஆளை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு இன்னும் நேரம் இருக்குது, மூமெண்ட் ஒன்றும் அழிஞ்சிடல, மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது. இன்னொரு ஐம்பது வருஷம் நம்ம பொறுமையாக செய்வோமே, இன்னொரு இன்னொரு பத்து இருபது வருஷம் கழிச்சு சிஏ சட்டத்தை கொண்டு வருவோம், என்ன குறைஞ்சு போயிருப்போது. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம வந்து சிவில் ஒரு யூசிசியை கொண்டு வருவோமே, என்ன குறைஞ்சிட போகுது, பொறுமையாக நகர்த்துவோமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அவங்க செஞ்சே தீருவாங்க ஆர்எஸ்எஸ்காரங்க, அவங்களுக்கு அந்த பலம் இருக்குது. ஸோ அந்த டைம் கேப் எடுத்துக்காம அவசரப்படுறது எல்லாமே என் காலத்தில் நடந்துச்சு, நான் தான் மீட்பர், நான் தான் இந்துத்துவா, என்னுடைய ஒட்டுமொத்த சக்தி, ராமர் கோயில் கட்டுறதுலேருந்து காஷ்மீரை உடைச்சதுலேருந்து எல்லாமே பெருமை எனக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய மனநிலை அவுட்புட்டுக்கு ஆபத்தானது. அப்படிங்கிறதுனால தான் ஆர்எஸ்எஸ் வந்து இது ரொம்ப டேஞ்சரஸாக இவங்களை பார்க்குது. அதனால் இவங்களை நீக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான ஒரு மீட்டிங் தத்தாத்ரேய ஹொசபல் அவர்களும் அமித்ஷா அவர்களும் கேரளால மூன்று நாட்கள் அங்க அடுத்த கட்டமாக நகர்வுகள், இது குறித்த டெவலப்மெண்ட்ஸ், ஆட்சி அதிகாரம் பகிர்வதெல்லாம் அது குறித்த விஷயங்கள், அது வந்து கேரளால ஒரு மீட்டிங் நடக்குது. ரொம்ப பிரதானமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் முரண்களை களையிறதுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு ஒரு பிளானிங் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. என்ன நடக்க போகுது கேரளால? இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஈக்குவேஷன் எப்படி இருக்கு?
அதாவது இப்போ ஆகஸ்ட் முப்பத்தொன்று டு செப்டம்பர் ரெண்டு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த மூணு நாள் மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த பதினொன்றாம் தேதி, அதாவது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராஜ்நாத் சிங்கனுடைய வீட்டிலேயே பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் தத்தாத்ரேயா போய் உட்கார்ந்து சந்திச்சு பேசியிருக்காரு.
ஆர்எஸ்எஸ் பொதுச் செயலாளர்.
ஆ சாரி சாரி நான் திருப்பி சொல்லிடுறேன். இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பொதுச் செயலாளர் தத்தாத்ரேயா வந்து நேரடியாகவே ராஜ்நாத் சிங் வீட்டில் போய் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா கூட வந்து துணை பொதுச் செயலாளர் அருண்குமார் இருந்திருக்கார், ஆர்எஸ்எஸ் உடைய அவர் தான் துணை பொதுச் செயலாளர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் கூட அமித்ஷாவும் இருந்திருக்காங்க, ஜேபி நட்டா இருந்திருக்காங்க. இந்த மீட்டிங்கினுடைய மிகப்பெரிய தொடர்ச்சி தான் இந்த மூணு நாள் கூட்டம் கேரளாவில் நடக்க போகுது. நீங்கள் வழக்கமாக அவங்க சொ சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்குது அப்படின்னா, பங்களாதேஷ்லேருந்து அகதிகள் வந்துகிட்டு இருக்காங்க, அங்கே வந்து பொலிட்டிக்கல் அண்ட்ரஸ்டாக இருக்குது. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது குறித்து ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதாக ஒரு கதை விடுறாங்க.
ம்
அவ்வளோ நல்லவங்களா நீங்கள்? கேரளாவில் வயநாட்டில் இவ்வளோ பெரிய இழப்பு, மக்கள் இரநூறுக்கு அதிகமான பேர் செத்துட்டாங்க. நீங்கள் அப்போல்லாம் வரல. மோடி வந்து சும்மா ஒரு விசிட் ஃப்ளைட்டில் விசிட் வந்துட்டு போயிட்டாரு, கீழே வந்து சும்மா ஒரு வாக்கிங் போயிட்டு போயிட்டாரு. ஆனால் அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ இல்லை வந்து ஹெல்த் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு நட்டாவோ இவங்க யாருமே வரல. அங்கே வந்து மிகப்பெரிய தொற்று நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஏன்னா மிகப்பெரிய வெள்ளம், மழை, அடுத்தடுத்த தொடர்ச்சியான மழை. ஸோ அப்போல்லாம் வராமல் இப்போ ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி உட்கார்ந்து மூணு நாள் கூட்டம் போட வேண்டிய தேவை எங்கே வருது அப்படின்னா, இவங்களுக்குள்ள வரக்கூடிய தேர்தல் பார்கெனிங் தான். ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அப்பட்டமாக எல்லா வெளியே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சரியில்லை.
சரியில்லை.
கடந்த தேர்தலில் இருபத்தி நாலு தேர்தலில் இவங்க சரியாக ஒர்க் பண்ணலை. யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து இறங்கி வேலை பார்க்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக தொடர்ச்சியாக பத்திரிகைகளே எழுதுனாங்க.
ம்
யார் பாஜக சார்ந்த ஆட்கள் எழுதுனாங்க. இது ஒரு பெரிய விவாதமாகவே நடத்தப்பட்டுச்சு. இப்போ இப்போ வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தல். மோடியினுடைய வாழ்க்கையில் அடுத்தது இவர் பிரதமராக இருக்க போறாரா எழுபத்தஞ்சு வயசை தாண்டும் போது, இல்லை இவரை போய் வீட்டுக்கு அனுப்ப போறாங்களா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த நாலு தேர்தல். இந்த நாலு தேர்தலையும் மையமாக வச்சு ஆர்எஸ்எஸ் ஒரு பார்கெனிங்க்கு வர்றாங்க. நாங்கள் வந்து அந்த தேர்தலில் உங்களுக்கு வேலை பார்க்குறோம், மகாராஷ்டிராலையா நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம், ஹரியானாலையா ஒர்க் பண்ணி கொடுக்குறோம், ஜம்மு காஷ்மீரா ஒர்க் பண்ணுறோம், ஜார்க்கண்ட்லேயும் ஒர்க் பண்ணுறோம், எல்லா மாநிலத்திலும் நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் மகாராஷ்டிராவினுடைய சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டு எங்க ஆளுக்கு கொடுக்கணும். எங்க ஆள் அப்படிங்கிறது இங்கே கொஸ்டின் மார்க், யார் அப்படிங்கிறது பிற்பாடு முடிவு செய்யப்படும். அதே மாதிரி நட்டாவினுடைய பதவி காலம் முடிந்து விட்டது. ஏற்கனவே அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் உட்காந்துருக்காரு அவர். அதுக்காக சில நாம்ஸை மாற்றினாங்க, யாரையுமே கேட்காம சில நாம்ஸ் அவங்க மாற்றினாங்க. தன்னிச்சையாக பிஜேபி மாற்றிச்சு. கேட்டால் தேர்தல் நேரத்தில் நாங்கள் இதை வந்து இன்டீரியமாக மாற்றிருக்கேன்லாம் கதை சொன்னாங்க. இப்போ பாஜகவினுடைய தலைமையை மாற்றி ஆகணும். அந்த தலைமை எங்களுடைய ஆளாக ஒருத்தர் வரணும். ஸோ
ஜெனரல் செக்ரட்டரியும் எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சு பிஎல் சந்தோஷ் உட்பட இருந்தவங்களுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறதையும் பார்க்குறோம்.
ஆமாம். ஸோ அப்போது இவங்க சைட்லேருந்து, அதாவது ஆர்எஸ்எஸ் சைட்லேருந்து வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன அப்படின்னா, கட்சியினுடைய தலைமை, அதாவது பாஜகவினுடைய தலைமையாக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், நாங்கள் சொல்கிற ஆளை நீங்கள் போட்டுருங்க.
ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி அமைப்பு செயலாளர்.
ஆமாம், மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாரை சிஎம்மா முடிவு பண்ணுறோமோ அவங்கள நீங்கள் போட்டுருங்க.
ஏன்னா நாக்பூர் பேஸ்டியன் இருக்கு.
ஆமாம், நாக்பூர் இது வந்து நூறாவது ஆண்டு செலிப்ரேஷன்.
செலிப்ரேஷன்
பட் ஆனால் நீங்கள் மோடியை வேணா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் நீட்டிக்கலாம், அது வந்து நாங்கள் வந்து விட்டுறோம். ஆனால் பட்டு பொலிட்டிக்கல் விங் எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய உடன்படிக்கையாக அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிம்பாங்கல்ல, ஆமாம், நெகோசியேஷனுக்கு வந்து உட்காந்துருக்காங்க.
நெகோசியேஷனுக்கு.
இது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், போன வாரம் நடந்த ராஜா சிங் வீட்டில் நடந்த ஒரு கூட்டம், இப்போ கேரளாவில் நடக்க போகிற கூட்டம். இவங்க சொல்கிற காரணங்கள் பல காரணங்கள் சொல்கிறாங்க. கேரளாவில் வெள்ளம் ஆயிடுச்சு, நாங்கள் அங்கே போய் விசிட் பண்ண போகிறோம், அதை பார்க்க போகிறோம், பங்களாதேஷ் அகதிகள் குறித்து பேசுகிறோம், நாங்கள் வந்து அடுத்தது வரக்கூடிய அந்த வகுப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் உட்காந்து பேச போகிறோம் அப்படிங்காங்க. இதெல்லாம் பொய். இது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கு. அதான் அங்கே இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக சார்பான ஆர்எஸ்எஸ் சார்பான ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்த்துக்கிற வேலை. இதில் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பொதுச் செயலாளரே நேரடியாக வந்து உட்காந்து மூணு நாள் அமித்ஷா கூட பேச வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. ஃபோன்கிட்ட சொன்னால் வேலை முடிஞ்சிட்டு போயிடும். பங்களாதேஷ் பார்டரில் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன குழு போயிருக்கு, எவ்வளோ மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஏற்கனவே அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது ஒரு பிரச்சனை கிடையாது. பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கு இடையில் நடக்கக்கூடிய புது விஷயம் கிடையாது. பங்களாதேஷ் வார் என்னைக்கு துவங்குச்சோ, குறிப்பாக என்னைக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சுதோ அன்னையிலிருந்தே அந்த பார்டர் இஷ்யூ நிறையா பிரச்சனை வந்து அவங்க வந்து ஆர்கனைஸாக சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு இஷ்யூ அடுத்த பாஜகவினுடைய தலைவர் யார், அதே சமயத்தில் மகாராஷ்டிராவினுடைய த சிஎம் யார், இந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில தான் போயிட்டு இருக்கு. நமக்கே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா டிலேவா வச்சிருக்காங்க. இப்போ தேர்தலில் மோடிக்கு ஏற்ற மாதிரி ஷெட்யூலை பிரிக்கிறது ஒரு பக்கம், அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு, அது வந்து மேண்டேட்ரி, அது வந்து ஏதோ பாலிடிக்ஸ் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பிரச்சாரம் பண்றதுக்கு அவர் எத்தனை கட்டத்துக்கு பிரிக்கணுமோ அத்தனை கட்டத்துக்கு பிரிக்கணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய எழுதப்படாத விதியாக கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறது. அதில் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ சிக்கல் என்னன்னா, ஆர்எஸ்எஸ் களத்துக்கு வருமா? ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ் களத்துக்கு வந்து வேலை செய்யுமா இல்லையாங்கிற டிஸ்கஷன் தான் நீடிக்குது. அப்போ இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களான்னு, இந்த எக்ஸ்டென்ஷனே எதுக்காக இருக்கு அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் கிரவுண்டுக்கு வர வைக்கிறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு சமிகை தான் பார்த்தீங்கன்னா, கடந்த ஐம்பது வருஷமாக தடையில் இருந்த அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் நேரடியாகவே பங்கு பெறலாம்ங்கிறத இவங்க திருப்பி சட்டமாக கொண்டு வந்தாங்க. அதை லிஃப்ட் பண்ணாங்க அந்த பேனை. ஸோ இது ஒரு பாசிட்டிவான சைன் ஏற்கனவே அவங்க காமிச்சாங்க. பட் இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய காம்ப்ரமைஸ் கிடையாது. ஏன்னா இதை இப்போ ஆர்எஸ்எஸ் பெருசாக விரும்ப விரும்பாது. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வர்றது போகிறது இந்த நாம்ஸ் எல்லாம் அவங்க எதுவும் பொருட்டு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கல் விங்கு என் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது அவங்க பிரச்சனை.
ஆல்ரெடி கவர்னன்ஸ்ல பியூரோக்ராட்டா இருக்கிறவங்களாம் எங்கால் தான், நீ அனுப்புனா என்ன அனுப்பல,
ஆ நீ அனுப்புனா என்ன அனுப்பாட்டி என்ன, என்ன ஆர் என் ரவியிலிருந்து ஜெய்சங்கர் வரைக்கும் ஏதோ வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க இல்லாத மாதிரியும், ரெண்டாவது ஆர்எஸ்எஸ் காரனா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏற்கனவே எங்கால் தான் உள்ள இருக்கான்.
ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி செயல்படுத்தக்கூடிய இடத்துல அவன் இருக்கான், அது செஞ்சுக்கிட்டே இருக்கான் உட்காந்து.
அஜித் தோவல் திங்க் டேங்க்ல இருந்து
அந்த திங்க் டேங்க்ல இருக்கான். அஜித் தோவல் தனியாக ஒரு திங்க் டேங்க் வச்சிருக்காரு. அஜித் தோவல் நம்ம ஆர் என் ரவியினுடைய பொண்ணுல இருந்து அஜித் தோவல் பையன்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து விவேகானந்தா அப்படின்னு ஒரு பெரிய திங்க் டேங்க் வச்சு ஆர்எஸ்எஸ் திங்க் டேங்க்குக்கு பேரலாக இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓடுது. இதெல்லாம் வேண்டாம். இந்த குழுவை குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா குழு, மோடி அமித்ஷா நட்டா ராஜ்நாத் சிங் வரைக்கும் வேற வழி இல்லாமல் ராஜ்நாத் சிங், இந்த குழு பாஜகவினுடைய நிர்வாகத்திலிருந்து ஒதுங்கிட்டா அடுத்த தலைவரை எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை அடிபடுது. இதுக்காக தான் மகாராஷ்டிரா தேர்தலை இவங்க வந்து பின்னுக்கு தள்ளுறாங்க. டேட்டை வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாமே, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஹரியானால ஒரு மிகப்பெரிய அடி வாங்க போகிறாங்கன்னு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இன்னைக்கு வந்து வினேஷ் போகட் வந்து ஓப்பனாகவே பேட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கண்ணீர் மல்க வீடியோ பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்து ஹரியானாவில் இருக்குது. அவங்க மேலே நடந்த குறிப்பாக ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்லர்ஸ் இருக்காங்க. அவ அவங்களுக்கு இந்த பெண் மேலே நடந்த பாலியல் சீண்டல், அதில் பண்ண ஒரு எம்பியை வந்து பாஜக பாதுகாத்தது அப்படிங்கிறது ஒரு மிக மோசமான இம்பேக்டை ஹரியானாவில் ஏற்படுத்துது.
அவர் பையனுக்கும் எம்பி சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சுங்கிறதெல்லாம்
ஆ அவங்க பையனுக்கு எம்பி சீட் கொடுத்து இவங்க ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதனால பிரிஜ்பூஷன் சிங் மேலே இருக்கக்கூடிய கோபம், அதே சமயத்தில் வினேஷ் மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்று, அவங்க மேலே இருக்கக்கூடிய அனுதாபம் ஹரியானா எலெக்ஷனில் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ண போகுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் வந்து சாதாரணமாக பார்க்கலாம், பல ஃபேக்டர்ஸ் எப்பவுமே உள்ளே இருக்கும். பட் எல்லாத்துக்குமே ஒரு இமீடியட் ஃபேக்டர்னு ஒன்று வரும்.
அந்த ஸ்பார்க் மொமெண்ட்ல வர ஸ்பார்க்
ஆ அந்த ஸ்பார்க், மொமெண்ட் ஸ்பார்க் ஒன்று இருக்குது. இந்த மொமெண்ட் ஸ்பார்க் வந்து இந்த ஒலிம்பிக்கில் வந்து அவங்களுக்கு இஷ்யூவாக மாறி இருக்கு. இந்த பொண்ணு ஜெயிச்சிருந்தா கூட இது வந்து சால்வாக தான் போயிருந்திருக்கும். இப்போ இந்த பொண்ணு வந்து ஐம்பத்தி மூணு கேஜி காம்படிஷனில் போக வேண்டிய ஒருத்தரை வந்து வலுக்கட்டாயமாக நிர்பந்தம் பண்ணி குறைச்சி அவங்கள அந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண விட்டுறது வந்து பெரிய இஷ்யூ உள்ள மாறி இருக்கு. நிறைய பேர் அங்கே வந்து நிறைய ஃபெடரேஷன்ஸ் இருக்குது ஹரியானாவில். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கடுப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் ஹரியானா வாஷ் அவுட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஜார்க்கண்டில் வந்து உள்ள வேலை பார்க்குறதும் கஷ்டம் தான். ஹேமந்த் ஹேமந்த் சோரனுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. இப்போ மகாராஷ்டிரா தான் இப்போ மகாராஷ்டிரா தான் அவங்களுக்கு பிரைமரி. ஸோ இந்த மகாராஷ்டிராவில் அது ராகுலாக இருக்கட்டும், இல்லை வந்து உத்தவா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேக்டர்ஸ் வந்து ப்ளே பண்ணாலும் ஆர்எஸ்எஸ் இங்கே களத்தில் இறங்கிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அது வந்து கிரவுண்டில் ஒர்க் அவுட் ஆகிறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி எனக்கு தெரிஞ்சு உத்தவை தான் சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடியே அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ சிஎம் கேண்டிடேட்டே இல்லாமல் ஒரு மாநில எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து பாஜக தள்ளப்படும். அவங்க ஏற்கனவே பல மாநிலத்தில் சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்காம தான் ஜெயிச்சிருக்காங்க. பட் ஆனால் மகாராஷ்டிராவில் அது ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா இங்கே ஒரு கிரைசிஸ்
மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க தான் கேட்டாங்க, எங்ககிட்ட மோடி இருக்காரு, உங்ககிட்ட யார் இருக்கான்னு.
ஆ
அங்க நீங்க தான் கேட்டீங்கிறத.
கேட்டீங்க. ஸோ இப்போ வந்து இந்த கிரைசிஸ் வந்து மகாராஷ்டிராவில் வந்து நடக்க போகுது. ஸோ அப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனையே தள்ளி வைக்கிறதுக்கான காரணம் இந்த மூணு நாள் பேச்சுவார்த்தை முடிவுக்கு பிறகு ஒரு சில காலம் எடுத்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் எடுத்து சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய சூழல் இருக்காங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கீம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கீம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு சில ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க.
லால்டி பெஹன் ஸ்கீம்ங்கிறது மகளிருக்கானது. அதே போல படித்திருக்கக்கூடிய டிப்ளமோவா, ஐடிஐ, எயிட் ஸ்டாண்டர்டா, யூஜியா இவங்களுக்கு குறிப்பிட்ட ஸ்டைஃபண்ட் அப்படிங்கிறதும் பத்தாயிரம் வரைக்கும் அதிகபட்சம் ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும்னு ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்காங்க.
பட் இந்த ஃபேக்டர் ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம பார்க்குறாங்க. வெறும் இந்துத்துவ ஐடியாலஜி, இந்துத்துவ ஜெல் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இவங்க மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சதுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அங்கே பெண்களுக்கு கொண்டு வந்த அந்த உதவித்தொகை தான். அது உரிமை தொகை, அது மூவாயிரம் வரைக்கும் கொடுத்தாங்க.
சிவராஜ் சிங் சௌஹானுடைய அந்த ஸ்கீம்ஸ் தான் ம்
அந்த ஸ்கீம் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்படுத்து.
இருபது வருஷம் அவங்க பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு மன்னர் குடும்பமாக உயர் ஜாதியை சார்ந்த ஒரு குழு தான் வந்து ம மகாராஷ்டிராவினுடைய சாரி மத்திய பிரதேசனுடைய பாலிடிக்ஸே கட்டுப்பாட்டில் வச்சிருந்ததை தாண்டி இந்த முறை இவ்வளோ பெரிய வெற்றிக்கு சாத்தியம் என்ன அப்படின்னா சௌகானுக்கு இருக்கக்கூடிய மதிப்பையும் தாண்டி அவங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சில வேலைகளை பார்த்துருக்காங்க.
அது விமன் டார்கெட்டடா இருந்தது அப்படிங்கிறது ஹைலைட்டா.
ஆ அந்த உமன் டார்கெட்டடான விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த உமன் டார்கெட்டடான விஷயம் நீங்கள் இப்போ புல்டோசர் வச்சு யோகி எவ்வளோ வேணாலும் இடிக்கலாம். நீங்கள் வந்து யாத்திரை போகும்போது நீங்கள் வந்து பேர் பலகை போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இந்த இந்துத்துவா ஒர்க் அவுட் எல்லாம் நடக்கும். பட் ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட லேயர் தான் திருப்பி திருப்பி இன்வால்வ் ஆகிட்டே இருக்கும்.
ஏற்கனவே உங்க கோர் ஓட் பேங்கை தான் நீங்க திரும்ப குஷிப்படுத்த முடியும், உறுதிப்படுத்த முடியும்.
ஆ அதை குஷிப்படுத்துறதுக்காகவே நீ வந்து பல ஸ்கீம்ஸை கொண்டு வந்து எங்கள் தலை பார்த்தியா அப்படியே புல்டோசர் எடுத்தாரா அடிச்சிருவார் உடைச்சிருவார், இந்த க இந்த கலகத்தை பண்ணிருக்காங்க. பட் ஆனால் கிரவுண்டில் நீங்கள் போய் ஒரு பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது ஆப்வியஸாகவே வந்து அது வந்து ஒரு பெரிய முக்கியமான இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஸோ அதை அவங்க வந்து மகாராஷ்டிராவில் பார்த்துருக்காங்க. இவர் என்னதான் இவர் பேசினாலும் நான் வந்து வகுப்பு சட்டத்தை கொண்டு வர போகிறேன், நான் வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் கொண்டு வர போகிறோம், நாங்கள் வந்து செக்யூலரான ஒரு சிவில் கோடை கொண்டு வர போகிறோங்கிறதெல்லாம் மேலோட்டமாக பேசினாலும்
பால் தாக்கரேவனுடைய உண்மை வாரிசு யாருன்னு நாங்க தான் சொல்ல போறோம்.
நாங்கள் சொல்ல இது எல்லாம் வெளிப்புறம் பேசினாலும் அந்த கோர் ஓட் பேங்கை தக்க வச்சாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கீம்ஸ் ஆறாயிரம் ஒன்பதாயிரம் ஸ்கீம் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த டிப்ளமோ படித்தவங்களுக்கு யூஜி படித்தவங்களுக்கு இந்த ஸ்கீம் கொடுத்தா தான் மகாராஷ்டிராவில் ஜெயிக்க முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த ஸ்கீமை ஒரு பக்கம் நடைமுறைப்படுத்திட்டு இந்த ஸ்கீமை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்த போகிறது யார்? மக்கள்கிட்ட இந்த ஸ்கீம் போய் சேருது அப்படின்னா அதை பிரச்சாரம் பண்ணணும்ல.
அவங்கள பதிவு பண்ண வைக்கிறதுல இருந்து இவங்க வாலண்டியர்ஸ்னு உள்ள கொண்டு போலாம்ல.
ஆமாம், நீங்கள் வந்து யார் யாருக்கு இந்த காசை கொடுக்கணும், எவ்வளோ பேர்த்துக்கு கொடுக்கணும், நீங்கள் இந்த காசு கொடுத்தா நீங்கள் எவ்வளோ காலம் எனக்கு ஓட்டு போடுவீங்க, இந்த காசு தொடர்ச்சியாக வரணும்னா நீங்கள் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும், இந்த டீம், இந்த மகளிர் சுயஉதவி குழு மாதிரி பல குழுக்களை வச்சு இதை ஆர்கனைஸ் பண்ணி இதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் தேவைப்படும்.
அந்த வாலண்டியராக அங்க கட்டமைப்பு கொண்ட ஆர்எஸ்எஸ் உதவி இல்லாமல், மற்ற ஹிந்துத்துவா குரூப்ஸோடைய உதவி இல்லாமல், அது விஹெச்பியோ ஏபிவிபியோ அவங்களுடைய உதவி இல்லாமல் போக முடியுமாங்கிறது தான்.
போக முடியவே முடியாது அவங்களால. ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுது. ஒரு பக்கம் ஸ்கீம்ஸை கொண்டு வந்துடுறோம், மக்கள்கிட்ட கொண்டு நீங்கள் சேர்த்துருங்க, இது உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மூணு நாள் கூட்டத்தில் கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஒரு பெரிய அக்ரிமெண்ட் என்னவா வரும் அப்படின்னா, நீ அக்கா வச்சுக்கோ நான் பேக்கரி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற கதை மாதிரி நீ வந்து பாஜகவினுடைய தலைமை பதவியை நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் எங்கால நீங்கள் அஞ்சு வருஷம் விட்டுருங்க, அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணுவார் அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க நகருவாங்க. பட் இதில் அமித்ஷாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புகளை அவர் சந்திச்சாலும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இவங்க நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த ஃபேக்டர்லாம் ஒர்க் அவுட் ஆனாலும் இவங்க தேர்தலில் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்வியே.
இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் நான் இறங்கி ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன், ஹரியானாலாம் பார்த்துக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஜார்க்கண்டில் அவங்களுக்கு வந்து அந்த வனவாகினி ஸ்கீம்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த one teacher one school one teacher ஸ்கீமை வந்து ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா பல மலை காடுகளில் ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பார்த்துருக்கு. அவங்களுடைய வனவாசி நிறுவனம் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்க தான் ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான விங்கே பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு மாநிலத்திலையும் சரி, குறிப்பாக ஒரிசா, அதே மாதிரி மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ஜார்க்கண்டாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், மாவோயிஸ்டுக்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து வனவாசி கல்யாண ஆசிரமம், ஆமாம், அந்த வனவாசி கல்யாண ஆசிரமத்தை கொண்டு போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணி உள்ளே நிறுத்துனாங்க.
உள்ள போய் பெனட்ரேட் பண்ணி
அவங்க நிறுத்தி அவங்க ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க கிரவுண்டில். அது அந்த அது குறிப்பாக ஒன் டீச்சர் ஒன் ஸ்கீம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதெல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் களத்தில் இறக்கி விடணும். இது எல்லாத்தையும் நாங்கள் களத்தில் இறக்கி விட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் பாஜக நகருது. இது எல்லாத்தையும் ஒர்க் பண்ணினாலும் இந்த தேர்தல் இவங்களுக்கு சாதகமாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. அதுக்கு வந்து மகா மகாராஷ்டிராவை கண்டு இவங்க பயப்படுறதே நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஹரியானா ஃபேக்டர் உங்களுக்கு நல்லா தெரியும். ஹரியானா வந்து அங்கே ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி தான் இருக்குது. அங்கே இப்போவே நினச்சா காங்கிரஸ் ஆட்சி கலைச்சுட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அதுவும் இல்லாமல் வினோத் வினிஷ் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அது ரிசல்ட்ல தெரியும். ஸோ அப்போது இவங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தையினுடைய மையம் இந்த ஒரு விஷயம் தான். பாஜக தலைமை பொறுப்பை என்னிடம், அதாவது என்னுடைய ஆதரவாளரிடம் கொடுத்து விடுங்கள். மகாராஷ்டிரா சிஎம் அப்படிங்கிறது, மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது என்னுடைய ஆதரவாளராக இருக்கணும். இப்போ இது ஒட்டுமொத்தமாக நம்ம கம்பைல் பண்ணி பார்க்கும்போது இந்த தேர்தலில் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் சில டிமாண்ட் வைக்கிறேன், அந்த டிமாண்டை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு தான் போகிறாங்க. பட் அந்த பேச்சுவார்த்தை வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் செப்டம்பர் ரெண்டுக்கு பிறகு இவங்க ரெண்டு சைடுல இருந்து என்ன மாதிரியான சமிகைகளை காமிச்சிக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் வெளிப்படையாக பேசினார், ஆணவமாக இருக்கக்கூடாது அப்படின்னாரு, ஓப்பனாக சொன்னார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னார் அப்படின்னா, சேவை செய்யக்கூடியவங்கள்ட்ட ஒரு பணி வேணும், அது வேணும், இது வேணும், பயங்கரமாக பேசினார்.
தன்னை கடவுளாவே நினைச்சுக்கிறாங்க.
ரெண்டாவது ஆ பயங்கர கலாய்ச்சார் தன்னை. ராகுல் காந்திக்கு பிறகு மோடியை கலாய்த்தது யாருன்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் தான். தன்னை சில பேர் கடவுளாலாம் நினச்சிக்கிறாங்க அப்படின்னு கலாய்ச்சாரு. பத்திரிகையில கட்டுரை எழுதி வான் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நட்டா இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு பத்திரிகையில பேட்டி கொடுத்தார், தேவை கிடையாதுங்க அப்படின்னு.
நட்டாவே சொன்னாரு,
இப்போ இது வந்து இல்லை.
இதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் நம்பிலாம் நாங்க இல்லை. வளர்ந்து
ஸோ அப்போ இந்த பஞ்சாயத்துக்கள் வந்து வெளிப்படையாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இவங்க வந்து அக்ரிமெண்ட்டுக்கு வரலன்னு வச்சுங்களேன், அக்ரிமெண்ட்டுக்கு வரலன்னா கண்டிப்பாக செப்டம்பர் ரெண்டுக்கு பிறகு தெரியும். இந்த கூட்டத்தில் வந்து ராஜ்நாத் சிங் போயிருக்கலாம், இல்லை ஜேபி நட்டா போகலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் நேரடியாக இன்வால்வ் ஆக முடியாது. அதனால தான் பொதுச் செயலாளர் வர்றாரு. பொதுச் செயலாளர் உட்கார்ந்து பேசுகிறாரு. ஸோ அப்போ ஒரு ஆமாம் ரெண்டு நம்பர் டூ, அதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ரெண்டு நம்பர் டூ லிட்ரலி பார்த்தா ரெண்டு நம்பர் டூ
அதாவது தத்தேராயோ இந்த பக்கம் அமித்ஷா.
அமித்ஷாவும்
இப்போ இந்த இடத்துல இவங்க கன்வின்ஸ் பண்ண போகிறது யாருன்னா அமித்ஷாவாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ இந்த கன்வின்ஸ் ஃபேக்டர் தான் உள்ள இந்த பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இது என்ன முடிவு அப்படிங்கிறது செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அங்கங்கே வாய் விடுவாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா வெளியே வராதே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பான அவங்களோட இன்டோர் மீட்டிங்ஸ் என்ன, ஆமாம் டிரான்ஸ்பரண்டாக இருந்திருக்காங்க.
அவங்க என்னைக்கு டிரான்ஸ்பரண்டா இருந்தாங்க.
ரெண்டாவது அவங்க மீட்டிங்கு வர போகிறதே பெரிய செய்தியாக வராது. எப்படி மூணு நாள் மீட் பண்ண போகிறாங்க. வயநாட்டில் இவ்வளோ மக்கள் இழந்தாங்க, அப்போ அவங்க வரல. அவங்க இப்போ ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துருக்கலாமே, இல்லை வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்துருக்கலாம், அப்போ வரல. இப்போ வந்து உட்காந்து மூணு நாள் உட்காந்து ரூமுக்குள்ளே கதவை சாத்திட்டு பேச போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. செப்டம்பர் ரெண்டுக்கு பிறகு அடுத்தடுத்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்டில் இவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மீடியாலே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கசியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு நம்ம யூகிச்சுக்கலாம் இவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு.
ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி வளவன்.